Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, எனக்கு ஓவுலேஷன்லாம் நடக்குது சிஸ்டர், ஆனால் ப்ரெக்னென்சியில் ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா நெகட்டிவ்னு வருது. நான் ஐயுஐ வரைக்கும் போயிட்டேன் சிஸ்டர், பட் எனக்கு ரிசல்ட்டு கிடைக்கல, ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஹாஸ்பிட்டல் கன்சல்டேஷன் பண்ணுறதுக்கு சொல்கிறாங்க உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறது? கரு கர்ப்பப்பையில் பதிதல் நடைபெறுவதற்கு என்னென்ன வழிகள்லாம் பின்பற்றணும்? எனக்கு ஓவுலேஷன்லாம் கரெக்டாக நடக்குது, ஆனால் எனக்கு ப்ரெக்னென்சி தாமதமாகுது. இப்படிங்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும். நாம் பார்க்க போகிறது 6 டிப்ஸு. அதில் முதல் டிப்ஸு நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா, சுடு தண்ணீரில் குடிப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஹாட் பாத்தில் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் ஓவுலேஷனுக்கு பிறகு அதிகமாக தலை குளிப்பதை தவிர்த்து விட வேண்டும். ஏன்னா ஒரு சிலர் நாங்கள் டெய்லியுமே தலை குளிச்சுட்டு தான் போகிறோம், ஏன்னா நாங்கள் ஆயில் தலையில் அப்ளை பண்ணுறப்ப ஃபேஸ் ஆயிலாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஸோ அதனால் நான் டெய்லியுமே தலைக்கு குளிப்பேன் அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ டெய்லியுமே தலைக்கு குளிக்காதீங்க. அதிலும் ஓவுலேஷனுக்கு பிறகு நாட்கள் தள்ளி போயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக தலைக்கு குளிக்கவே கூடாது. அதை நீங்களாகவே தவிர்த்து விடுங்கள். அப்போ எப்போ தான் சிஸ்டர் குளிக்கிறது அப்படின்னா, வாரத்திற்கு ஒரு நாட்கள் மட்டும் தலைக்கு தேய்த்து குளித்தாலே போதுமானது. இரண்டாவது டிப்ஸ் என்ன, தண்ணீர் குடிக்க வேண்டும். ஏன்னா நீர்ச்சத்து அதிகமாக இருந்தால் மட்டுமே தான் உடலிற்கு போதிய அளவு ஆக்சிஜன் சப்ளை கிடைக்கும். இந்த ஆக்சிஜன் சப்ளை இருந்தால் மட்டுமே தான் நமக்குள் வளருகின்ற ஒரு உயிருக்கு தேவையான புரதச்சத்தும் நியூட்ரிஷனும் இதன் வழியாக செல்லும். அதற்கு தண்ணீர் ரொம்ப இன்றியமையாததாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஜூஸை குடிப்பதை தவிர்த்திடுங்கள். ஏன்னா ஜூஸில் ஒயிட் சுகர் அதிகமாக ஆட் பண்ணுறதுனால இது கூட உங்களுடைய ப்ரெக்னென்சியை அபாயகரமாக மாற்றலாம். அதனால் தண்ணீரை அதிகமாக குடிக்கும் பழக்கம் வைத்து விடுங்கள். அதே நேரத்தில் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அதிகமாக சாப்பிட வேண்டும். நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது இந்த ஃப்ரூட்ஸை வச்சு தான் மூன்றாவது டிப்ஸு என்னென்னா, டெய்லியும் ஒரு பெரிய நெல்லிக்காய் சாப்பிடணும். ஒரு சிலர்லாம் சொல்லியிருக்கீங்க, நான் தேன் நெல்லிக்காய் டெய்லியுமே கடையில் வாங்கி சாப்பிட்றேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தேன் நெல்லிக்காவை நம்ம ஒரு ஷாப்பில் வாங்கி சாப்பிட்டா ஹெல்தி தான் நம்மளுக்கு. அதை எப்படி பயன்படுத்துவாங்க, எவ்வளவு அது எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா, தேன் நெல்லிக்காக இருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு தேன் நெல்லிக்காயை சாப்பிட்டால் போதுமானது. எனக்கு டயபெட்டிக் இருக்குது, இல்லை எனக்கு ஸ்வீட் அதிகமாக பிடிக்காது அப்படிங்க வாரத்திற்கு 2 நாட்கள் மட்டும் பயன்படுத்தால் போதுமானது. இதை தவிர்த்துட்டு நெல்லிக்காயை பச்சையாக அப்படியே பற்களால் கடித்து சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கிற ஒரு நோய் எதிர்ப்பு தன்மையை நமக்கு தருகிறது இயற்கையாக. இது என்ன பண்ணும்னா, கரு கர்ப்பப்பையில் பதிதல் நடக்கும் போது ஏதேனும் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சு, ஏதாவது கிருமிகள் வந்து உள்ளே வருகின்ற அந்த ஸ்பெர்மை வந்து தடுத்து நிறுத்துது அப்படின்னா அது இயற்கையாகவே அழித்து உள்ளே ஸ்பெர்மை அனுமதித்து விரைவிலேயே கருத்தரிக்கிற ஒரு மெத்தடாலஜி வந்து இது உருவாக்கி கொடுக்கும். அந்த அளவுக்கு பெரிய நெல்லிக்காய் ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நாலாவது டிப்ஸு என்னதுன்னா, வாக்கிங் எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணலாமா வேணாமாங்கிறது தான். நீங்கள் ஓவுலேஷன் வரைக்கும் தாராளமாக வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணலாம். ஆஃப்டர் ஓவுலேஷன் எக்ஸசைஸை தவிர்த்து விடுங்கள். வாக்கிங் கட்டாயமாக செல்லுங்கள். வாக்கிங்கிறது எதற்காக அந்த நடைப்பயிற்சி அப்படின்னா, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இரத்த ஓட்டத்தை சீராக நடைபெறுவதற்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது முக்கியமாக கரு கர்ப்பப்பையில் தடைபெறுவதற்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐந்தாவது டிப்ஸு, சன்ஃப்ளவர் சீட்ஸு. இது மிக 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 முக்கியம் பெண்களுக்கு. இதில் ஃபொலேட்டுங்கிற ஒரு சத்து ரொம்பவே ரிச் கண்டென்ட்டாக இருக்கிறதுனால இது உங்களுடைய கரு கர்ப்பப்பையில் தங்குவதற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை எப்படி பயன்படுத்துவது சிஸ்டர், எந்த நாளிலிருந்து பயன்படுத்துவது? உங்களுக்கு மென்சஸ் முடிந்து ஓவுலேஷன் ஸ்டார்ட் ஆகும்ல, ஒரு சிலருக்கு 8 டேல ஸ்டார்ட் ஆகலாம், ஒரு சிலருக்கு 11th டேல ஸ்டார்ட் ஆகலாம். என்னோடய பர்சனல் சஜஷன், மென்சஸ் ஸ்டார்ட் ஆன நாளில் இருந்து 11th டேல இருந்து தொடர்ந்து ஒரு நாளைக்கு 1 டீஸ்பூன் வீதம் சன்ஃப்ளவர் சீட்ஸை வந்து பயன்படுத்துங்க. இது உங்களுக்கு இயற்கையாகவே ஹார்மோனின் செயல்பாட்டை அதிக அளவு தூண்டுவித்து கரு கர்ப்பப்பையில் தங்குவதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஆறாவது டிப்ஸ் என்னென்னா, ப்ரொஜெஸ்டிரோன் சப்ளிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னென்னா, கரு கர்ப்பப்பையில் தங்குவதற்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ப்ரைவேட் பார்ட்டில் வந்து இதை வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க நைட் நேரத்தில். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து இதை ஓரலாக வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு வழிகளுமே நல்ல வழிகள் தான். இது டெஃபினட்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கரு கர்ப்பப்பையில் பதிதல் நடைபெறும் போது அதற்கு டபுள் எக்ஸ்ட்ரா ப்ரொஜெஸ்டிரோன் ஹார்மோன்கள் தேவை. இப்போ நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த உணவு பழக்க வழக்கங்களால் போதிய அளவு ஹார்மோன்களின் சப்ளை கருவிற்கு சென்றடைவதில்லை. அந்த ஒரு காரணத்தினால தான் கர்ப்பப்பையில் பதிதல் நடக்காமல் வெளியே வருகிறது. இப்போ நம்ம பார்த்த அந்த சன்ஃப்ளவர் சீட்ஸு, ஃப்ரெஷ்ஷு ஜூஸ், முழு நெல்லிக்காய், இது எல்லாமே தேவையான அளவு ப்ரொஜெஸ்டிரோன் ஹார்மோன் லெவலை அதிக அளவில் கொடுத்து கரு கர்ப்பப்பையில் தங்குவதற்கு தேவையான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணுவதற்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்னென்னா, அதிகமாக ட்ராவல் பண்ணாதீங்க, அதிகமாக படிக்கட்டுகள் ஏறிக்கூடாது. அதே நேரத்தில் ஆஃப்டர் ஓவுலேஷன் இன்டர்கோர்ஸை கண்டிப்பாக தவிர்த்து விடுங்கள். நல்லா தூங்குங்க, நல்லா தண்ணீர் குடிங்க. இதுவே போதுமானது கரு கர்ப்பப்பையில் இம்ப்ளான்டேஷன் ஆகுவதற்கு.
I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.